أبدأ بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون يذكرون الله إلا قليلا. وقال أيضا: ويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. صدق الله العلي العليم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. الحمد لله. அல்லாஹுடைய பெரும் கிருபையால் தொழுகை என்ற தலைப்பின் கீழ் நமது மாணவர்கள் பல தலைப்பாக அதை பிரித்து அதன்படி பேசி நம்ம மக்களுக்கு நேர்வழி செலுத்தி வருகிறார்கள். நாம் தொழுகையுடைய சிறப்புகள், நஃபில் தொழுகைகள் பற்றி ந நஃபில் தொழுகைகள் தொழுதால் என்னென்ன நன்மைகள், இன்னும் சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், பெரியோர்களுடைய தொழுகை எப்படியெல்லாம் இருந்தது என்றெல்லாம் பார்த்தாலும், நாம் தொழுகின்ற தொழுகை சரியாக இருந்தால்தான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும் பொழுது வயலுல்லில் முசல்லீன் என்று கூறுகிறான். என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாவதாக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். என்னடா இது, இவ்வளோ நேரம் தொழுதா சிறப்பு, தொழுதவங்களுக்கு இந்த நன்மை அப்படின்னு சொன்னால் இவன் மட்டும் என்ன வயலுல்லில் முத்த வயலுல்லில் முசல்லீன், தொழுகக்கூடியவங்களுக்கு கேடு உண்டாவதாக அப்படின்ற ஆயத்தை சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன். எப்படிப்பட்ட தொழுகையாளர்கள் என்றால் அவர்களுடைய தொழுகையிலே பொடுபோக்காக இருக்கார்களே, அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாவதாக அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அல்லாஹ் நம்மளை தொழுகவும் ஏவுகின்றான், அந்த தொழுகிய சரியா தொழுகணும்னு ஏவுடான். நம்ம தொழுகாம விட்டாலும் பாவம், தொழுகிய சரியா தொழுகலனாலும் பாவம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் இன்னொரு இடத்துல முனாஃபிகளுடைய அடையாளத்தை பத்தி சொல்லும்போது இதா காமு இல சலாத்தி காமு குசாலா என்று கூறுகின்றான். அதாவது முனாஃபிகள் அப்படின்னா, சரி முனாஃபிக் தானே, அவங்களும் முஸ்லீம் தானே அப்படின்னா அவங்களும் நரகவாசியில் ஒரு பிரிவினர் தான் முனாஃபிகள். அப்போ முனாஃபிகளுடைய அடையாளத்தை பற்றி கூறும்போது அல்லாஹ் சொல்கிறான், அவங்க தொழுகையில் நின்றால் சோம்பேறிகளாக நிற்கின்றார்கள். அப்புறம் அதுக்கு அடுத்ததிலே தொடராக அல்லாஹ் கூறுகின்றான், அவங்க மக்கள் பார்ப்பதற்காக தொழுகின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் குறைவானவர்களை தவிரவே குறைவானவர்களை தவிர தொழுகையில் அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில்லை அப்படின்னு சொல்கிறான்.
அப்ப இந்த முனாஃபிகளோட அடையாளத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த மூன்று அடையாளங்கள் நம்மள்ட்ட இல்லாம இருக்கணும். அப்பதான் நம்ம ஒரு முஅமினா இருக்க முடியும். அப்ப தொழுகையில் தொழுகும் போது நம்ம சோம்பேறிகளாக தொழுகக்கூடாது. ஒரு புத்துணர்ச்சியுடன் அல்லாஹ்விடம் நம்ம பேச போறோம் அப்படின்ற ஒரு ஆசையுடன் நம்ம தொழுகணும். இரண்டாவதாக சில பேர்லாம் தொழுவாங்க மக்கள் பார்ப்பதற்கா, அதாவது மக்கள் பார்ப்பதுன்னா மக்கள் பார்க்கணும் அப்படின்னு தொழுறது மட்டும் இல்லை, அத்தா சொல்றாங்க அப்படின்னு இருக்கான்னு சில பேர் தொழுவாங்க, அம்மா சொல்றாங்க அப்படின்னு இருக்கான்னு சில பேர் தொழுவாங்க. அப்படி தொழுகக்கூடாது. அவங்க சொல்ற மாதிரி நம்ம வச்சுக்கூடாது. அல்லாஹுக்காக நம்ம தொழுகணும் அப்படின்ற நியத்துல நம்ம போய் தொழுகணும். அதுக்கடுத்து சில பேர் தொழுகையை சரியா தொழுவாங்க, ருக்கு சுஜூதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க, ஆனா கடமைக்கு பண்ணுவாங்க, அல்லாஹோட நினைவே இல்லாம பண்ணுவாங்க. அல்லாஹோட நினைவே இல்லாம பண்றதும் முனாஃபிகளோட அடையாளம் தான். அல்லாஹ்வை பற்றிய நினைவு நம்மளோட தொழுகையில இருக்கணும். இப்போ நேரத்தோடைய நேரமின்மையின் காரணமாக டக்கு டக்குன்னு அந்த நம்ம தொழுகையில் அந்த எந்தெந்த நிலையில் நம்ம இருக்கணும் அப்படின்றத மட்டும் சொல்லி முடிச்சுக்கொள்கிறேன். ஃபஸ்ட்டாக நம்ம தக்பீர் கட்டும்போது எப்படி தக்பீர் கட்டணும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு தக்பீர் கட்டும் பொழுது ஆண்கள் அவங்களுடைய இரண்டு கைகளையுமே தனது காதுகளுடைய சோனை வரையிலும் உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்ட வேண்டும். தக்பீர் கட்டும்போது அவங்களுடைய முகமும் அவங்களுடைய உள்ளங்கையும் கிப்லாவை பார்த்து இருக்கணும். அப் பெண்கள் தக்பீர் கட்டும் பொழுது அவங்களோட இரு கைகளையுமே அவங்களோட தோல் புஜம் வரையிலும் உயர்த்தி தக்பீர் கூறணும். அடுத்து நிலையில் நிற்கும் போது எப்படி நிற்கணும் அப்படின்றது. நிலையில் நம்ம நிற்கும் பொழுது நம்மளோட இரு கால்களுக்கு நடுவில் நாலு விரல்கள் இடைவெளி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம கையை கட்டும் பொழுது இடது கையின் மேல் வலது கையை வைத்து ஆண்கள் தனது சுண்டு விரலாலும் கட்டை விரலாலும் வலது கையின் சுண்டு விரலாலும் கட்டை விரலாலும் இடது கையோடைய மணிக்கட்டை வந்து பிடிச்சி அவங்களுடைய தொப்புளுக்கு கீழே கட்டிக்கணும். பெண்கள் அவங்களுடைய இடது கையின் மீது வலது கையை வைத்து அந்த விரல்களை வைத்து வ வளைய மாதிரி போடாமல் சும்மா கட்டிட்டு அவங்களுடைய நெஞ்சுக்கு மேலே வச்சுக்கணும். அடுத்து ருக்கோ செய்யும் பொழுது ஆண்கள் நே அவங்களுடைய முட்டியை வந்து வளைக்காம முட்டியையும் தொடையும் சே அதாவது கா கீழ்காலையும் மேல்காலையும் நேராக வளைக்காம வைக்கணும். முதுகையும் தலை தலையையும் சீராக வைக்கணும். தலையை வந்து மேலே உயர்த்தவும் கூடாது, கீழே தாழ்த்தவும் கூடாது, நேராக வைக்கணும். வைத்து அவங்களுடைய கையை அவங்களுடைய விழாவில் ஒட்டாமல் விரித்து வைக்கணும். அவங்களுடைய முட்டி அப்புறம் கையை வந்து அவங்களுடைய முட்டியில் ஒரு பந்தை பிடிக்கிற மாதிரி நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் ருக்கு செய்யும் பொழுது அவங்க தனது இரண்டு கா அந்த கால்கள் வந்து லைட்டாக சிறிதாக வளைத்து வளைக்கவும் அவங்களுடைய கால்களை வந்து கை மேலே ஊன்றாமையும் அவங்களுடைய முதுகை சிறிதாக வளைத்தும் அவங்க சு ருக்கு செய்யணும். அடுத்ததாக சுஜூது செய்யும் பொழுது இங்கே தான் மெயினான விஷயமே இருக்குது. ஏன்னா சுஜூத் மற்ற ருக்கு இந்த இதில் நம்ம ஒரு தவறு இழைத்து விட்டாலும் அது மக்ரூஹ் இந்த மாதிரி போனாலும் சுஜூதில் வந்து நம்ம சில தவறுகள் இழைத்து விட்டால் நம்ம தொழுகையே கூடாமல் கூட போகும்.
அதில் வந்து நம்ம சுஜூத் செய்யும் பொழுது நம்ம உடலில் இருக்கிற ஏழு பாகங்கள் வந்து உடம்புல படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது நம்மளுடைய இரண்டு கால்களுடைய முனைகளும் நம்மளுடைய இரண்டு கால்களுடைய முட்டிகளும் நம்மளுடைய இரண்டு கைகளும் அப்புறம் அவங்களுடைய நெத்தியும் தரையில் படணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவி இருக்கிறாங்க. அப்படி நெத்தி தரையில் படணும் அப்படின்ற சொல்லும்போது அவங்களுடைய மூக்கை சுட்டி காமிச்சிருக்காங்க. அப்போ ஏன்னா மூக்கந்தண்டும் நம்மளுடைய நெற்றியோடு இணைந்து இருக்கிறனால நம்ம மூக்கும் தரையில் படணும், மூக்கு தரையில் படுவது வாஜிப் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு சஜிதா செய்யும் பொழுது நம்மளுடைய இரு கால்கள் முட்டிகளை வந்து கீ தரையில் வச்சு அடுத்து நம்மளோட இரண்டு கைகளை வைத்து அப்புறம் நம்மளுடைய நெற்றியை தரையில் வைக்கணும். திரும்பி சுஜூதுலேருந்து எழுந்திருக்கும் போது நெற்றியை ஃபஸ்ட்டு உயர்த்திட்டு இரண்டு இரண்டு கைகளை திருப்பி ஃபஸ்ட்டு உயர்த்திட்டு இரண்டாவதாக உயர்த்திட்டு த முட்டிகளை வந்து மூன்றாவதாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுஜூதில் ஆண்கள் சுஜூத் செய்யும் பொழுது அவங்களுடைய கையை வந்து விழாவில் வந்து ஒட்டாமல் விரித்து வைக்கணும், அவங்களுடைய தொடையை வந்து வயிற்றுல ஒட்டாமல் பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கால்களுடைய விரல்கள் வந்து கிபிலாவை நோக்கி இருக்கணும், அந்த மா கிபிலாவை நோக்கி இருக்கணும்னு சொல்கிறாங்க. பெண்கள் அவங்க சுஜூது செய்யும் பொழுது அவங்க கைகள் வந்து விழாவோட ஒட்டி இருக்கணும், அவங்களுடைய தொடை வந்து வயிற்றோட இணைந்து இருக்கணும், அவங்க கால்களை வந்து அழுத்தாமல் லேசாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அத்தஹியாத்தோட நிலையில் இருக்கும்போது அல்லாஹ் இது அத்தஹியாத்துடைய நிலையில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு நிலையில் உட்கார்ந்துருக்காங்க. ஆனால் அந்த ஹனஃபி மத்ஹபின் படி அதாவது இரண்டு நிலைகளில் ஒன்று வந்து தவர்ருக், இன்னொன்று வந்து இஷ்திராக. இஷ்திராக உடைய நிலையில தான் ஹனஃபி மத்ஹபின் படி ஆண்கள் உட்காருவாங்க. இஷ்திராக என்றால் அவங்களுடைய வலது காலை வந்து நட்டி வச்சுக்கிட்டு அவங்களுடைய இத இடது காலின் மீது பித்தட்டை வைத்து அமர்வது. இஷ்ட இதுவே தவறுக்கு முறை என்றால் அவங்களுடைய வலது காலை நட்டி வைத்து தன்னோட பித்தட்டை வந்து தரையில் வச்சு அமர்வது. இதில் வந்து இஷ்திராகுடைய முறையில் தான் ஆண்கள் ஹனஃபி மதுஹபின் படி இருக்கணும். பெண்கள் வந்து தவறுக்குரிய முறையில் வந்து அத்தஹியாத் அமர அமரணும். அடுத்ததாக சலாம் கூறி சலாம் சொல்லும் பொழுது அவங்களுடைய இரண்டு ச தோல் புஜங்களையும் பார்க்கணும். சலாம் கொடுக்கும்போது வலது த வலதுபுறம் சலாம் கொடுக்கும்போது வலதுபுறமாகவும் இடதுபுறம் சலாம் கொடுக்கும்போது இடது தோல் புஜத்தையும் பார்க்கணும். நம்ம சலாம் கொடுக்கும் பொழுது தன்னுடைய கண்ணை வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம சலாம் முகத்தை வந்து திருப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழுகும் பொழுது நம்மளுடைய தொழுகையை வந்து நிதானமாக தொழுகணும், அவசரமாக தொழுகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வந்து ஒரு மனிதர் அவசர அவசரமாக தொழுதுட்டு போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மீண்டும் போய் தொழுக சொன்னாங்க. அவர் மீண்டும் தொழுதுட்டு வந்தப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருப்பியும் தொழுக சொன்னாங்க. அவர் திருப்பியும் போய் தொழுதாரு. மூன்றாவது முறை இதே மாதிரி அவர் வந்தப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருப்பியும் தொழுக சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறப்ப யா யார சொல்லதா எனக்கு இதற்கு மேலே எனக்கு இது எப்படி தொழுகணும் அப்படின்றது தெரியல, எனக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முறையாக எப்படி தொழுகணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்து நிதானமாக தொழுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழுகையில் அவசர அவசரமாக தொழுகிறவங்களை பார்த்து இது மிகவும் மோசமான திருட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்த்து தொழுகையை திருடுபவர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கிறாங்க. எனவே நாம் எவ்வாறு கேட்டோமோ அதன்படி முழுமையாக பரிபூர்ணமாக தொழுது முழு நன்மையும் தொழுகையுடைய முழு நன்மையும் நாம் பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்வான கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.